அண்ணா, என் கடவுள் வந்த ஒரு அழகான தெய்வம் பின்னாளர் என்று சொன்னேன் அல்லவா?
தம்பி,
அன்னவள் தங்களது இல்லையில் கல்ச்சிலேயாக மாறிவிட்டாள். என்ன சின்ன கருப்பா? உண்மையா?
என்ன ஒரு ஆச்சரியம்!
உண்மை.
மாணிக்கத்தானே கண்டுவிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
மானாக்கப்பட்டது ஒரு வெள்ள முயலாக மாறியது. அந்த வெள்ள முயலாக்கப்பட்டது சங்கமுறை ஓடி ஒளிந்து விட்டது. நீ ஒருவருமாக நின்று, நான் ஒருவருமாக நின்று ஈட்டில் அம்மனோடு குத்தி பிடித்து வருகின்ற போது ஒரு கட்சியாக அமர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ உண்மை.
நம் விட்டு அம்பினாலே இரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆமா.
இப்படியாக விட்டால் இந்த பூலோகமே அழிந்துவிடும்.
ஆ
இந்த மனத்தை மூலிகை பருத்தி அந்த இடத்தை போகின்ற பொழுது ரத்தமாகப்பட்ட நின்று விட்டது.
ஆ ஆ
ஆனால் என்னுடைய கணவனை வந்து மகனே பெரிய கருப்பா, மகனே சின்ன கருப்பு, ஆபத்து ஆபத்து, ஏய் குங்கும பொட்டோடு மஞ்சள் முகத்தோடு மஞ்சள் புடவையோடு அழுந்தவன் அல்லவா?
ஆ ஆ உண்மை. ஆ ஆ உண்மை. ஆ
அந்த தாய் முகமும் இந்த தாய் முகமும் ஒருவர் காட்சி கொண்டு அமர்ந்திருக்கிறது.
ஆ உண்மை.
உங்கள் தாயாகப்பட்டவளுக்கு என்ன ஆபத்து தெரியவில்லை.
ஆ ஆ ஆ தாலாட்டு.
அவர்களை பார்க்க வேண்டும் என்றால் தாய்க்கு படித்த அந்த தாலாட்டி தாலாட்டி ஒன்று பாடினால் தாயம்மா சாந்தடைவிடும்.
ஆ
பிறகு யார் என்று அறிவோம் தம்பி.
உண்மை. அப்படியே ஆகட்டும் அண்ணா.
சாமிக்கு தாலாட்டு பாடும்போது எல்லாம் அப்படியே ஜோரமான கூட கை தட்டலாம்ல, கை தட்டு சாமி. அந்த பாப்பாத்தி அம்மனை நினைச்சு எல்லாருமே கை தட்டலாம். சும்மா சோற சோறெல்லாம் கை தட்டு பார்க்கலாம். படுத்து அப்படின்னு சொக்கார் சாமி. திருப்பி இந்த ஏழு கரகத்தை உயிர் கொடுக்க போறோம். இந்த ஏழு கரகத்துக்கும் திருப்பி உயிர் கொடுக்க போறோம். அந்த ஆத்தா ஏழு ஒரு ஏழு அழைக்கும் போது நீங்களே துள்ளி குதிச்சு ஓடோடி வரணும் தாயே. இந்த பாட்டு முடிகிற வரைக்கும் எல்லாம் சோரமானவங்களும் கை தட்டலாம். கை தட்டு சாமி.
தாளம் போடுற மாதிரி தட்டு, சும்மா தரக்கூடாது. ஒரு தாளம் போடுற மாதிரி இருக்கும்.
ஆரி ஆரி ராரோ ஏ கண்ணே ஆரி ராணி ராரோ
ஆரிராரி ராரோ ஏ கண்ணேடி ஆராரோ ஆரிராரோ
கண்ணே நாவமணி ஏ கண்ணான தாயாரோ
ஏ கண்ணே நாமணியே ஏ தாயே நீ கண்ணானதாயாரே
தாயே பொன்னே கண்ணே நாவமணி ஏ பொன்னான தாயாரோ
ஏ முன்னே நாமணி ஏ முன்னாட தாயாரே,
கண்ணே நாவமணி ஏ கண்ணான கற்பகமே
ஏ கண்ணே நாமணி ஏ கண்ணாட கண்மணியே,
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டு தாயினி கண்மாளாறு தாளேலோ.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயணி கண்மலரி தாளிலேலோ.
வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லோரே கெட்டு நீ கண்மாளாறு தாளேலோ. உலக
வெப்பிலே தொட்டி கட்டி பாட்டு சொல்லுவேனே தாயணி கண்மலரி தாளிலேலோ.
உலகையாளு தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன்.
கவல தீர்க்க வேணாமா கண்மலராணி ஆயி மகமாயி வந்து சேரியே ஆயி உமையானவளே ஆத்தாள மாறி முத்தே.
ஆயி மகமாயி வழி வந்தே தேடி தானவளே ஆத்தாள மாரிமுத்து.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன். தாயணி கண் மலரு.